திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை பிரிவு கட்டடம் கட்டும் பணி அமைச்சர்கள் ஆய்வு செய்தனர்.
இங்கே இருக்கிற சுரங்கப்பாதையை இப்போ திருத்திய மதிப்பீடு 22 கோடி ரூபாய் செலவிலே அதை உடனே செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அதையும் நாங்கள் மேற்கொண்டோம். இந்த குறிப்பிட்ட காலங்களுக்குள்ளேயே இந்த சுரங்கப்பாதை அமைப்பதற்கு நெடுஞ்சாலைத்துறை மூலமாக விரைந்து பணியாற்றுவார்கள். அதில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் என்று சொன்னால் உடனே அமைச்சரிடத்திலே, சட்டமன்ற உறுப்பினரிடத்திலே, மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே தகவல் சொல்லி பிரச்சனை உடனே தீர்க்கணும். ஏன்னு கேட்டால் அங்கே தான் மணிக்கணக்கில் டிராஃபிக் நின்றுடுது. பார்த்தா உங்களுக்கே தெரியும் பத்திரிகை நண்பர்கள் எல்லாம். இந்த சுரங்கப்பாதையை மாத்திரம் அமைச்சிருந்தோம்னா அந்த டிராஃபிக் என்பது பெரும்பகுதி நம்முடைய திருப்பூரில் அது தீர்க்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த திருப்பூரினுடைய மாநகராட்சியுடைய ஒரு பகுதியாக இருக்கிற வேலம்பாளையம், அந்த வேலம்பாளையிலே பன்னாட்டு நிதி உதவி மூலமாக ஜெய்கா, அதன் மூலமாக அங்கே வந்து ஒரு கட்டடங்கள் மருத்துவமனை கட்டி கொண்டிருக்கிறோம். அது ஏறத்தாழ 62,226 சதுரடி கொண்டது. 15 மாதங்களில் அதை முடிக்க வேண்டிய பணிகள் கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. காரணம், அதுக்குன்னு சில பிரைவேட்டாக அந்த ஜெய்கா நிதி கொடுக்குற பொழுது அவங்களே ஒரு பிரைவேட்டு கன்சல்டிங் கூட ஒருத்தர் வச்சுடுறாங்க. அவங்களுடைய ஆலோசனையும் பெற வேண்டியதாக இருக்குது. பொதுப்பணித்துறையை பொறுத்தளவுக்கு பல கட்டிடங்களை பொதுப்பணித்துறையினர் கட்டி கொண்டிருந்தாலும் கூட இந்த உதவி செய்கிற அந்த கடன் கொடுக்குற அந்த ஜெய்கா நிறுவனம் இருக்கிற பன்னாட்டு நிறுவனம், அவங்க மூலிமா அவர் என்ன பண்ணுறாங்க, ஒரு கன்சல்டிங் வச்சு அவங்களுடைய ஒப்புதல் பெறணுன்றாங்க. அதனால் கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. இருந்தாலும் இப்பொழுது அங்கே இந்த பணிகள்லாம் 97% பணிகள்லாம் இந்த வேலம்பாளையத்தில் அது முடிந்து விட்டது. ஏன்னா அங்கே வந்து ஓடி தேட்டர் தான் ஆப்ரேஷன் தேட்டரு, வருகிற நோயாளிகளை உட்கார வைக்கிறதுக்கு வேண்டிய இடங்கள், ரிசப்ஷன் ஏரியா, அதே போன்று அன்றாட வருகிற நோயாளிகளை பார்ப்பதற்காக அது போன்ற கட்டடங்கள் தான் அங்கே கட்டியிருக்கிறோம்.
அப்படிப்பட்ட வாக்காளருக்கு நன்றி சொல்லணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அண்ணாமலைக்கு ஓட்டு போட அவர் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஆனால் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அதில் ஒரு பங்கு தான் அதை அடுத்து எங்களையெல்லாம் ஆளாக்கி தமிழ்நாட்டை 5 முறை முதலமைச்சராக இருந்து சிறப்பாக பணியாற்றி சாதாரண நடுநிலை மக்கள் கூட இந்த தமிழ்நாடு வளர்ச்சி பெறுவதற்கு யார் காரணம் என்று சொன்னால் அண்ணன் கலைஞர் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அவருடைய 100 ஆண்டு நிறைவடைகிற ஒரு விழா, ஆனால் நூற்றாண்டு விழா.